ஆண்டவர் TMX முறுக்கு கம்பிகளின் அரசர்.
அனைவருக்கும் வணக்கம். இது Manitha Manitha நிகழ்ச்சி. சார் காலை வணக்கம் சார்.
காலை வணக்கம் ராம்குமார். வணக்கம்
சார். இன்றைய தினம் ஒரு திரைப்பட செய்தியிலிருந்தே ஆரம்பிக்கிறேன் சார். கேன்ஸ் திரைப்பட விழாவில் பெண் இயக்குனராக இருக்கக்கூடிய பாயல் கஃபாடியா அவங்க இயக்குன ஒரு திரைப்படம் வந்து இரண்டாவது பெரிய விருதாக கருதப்படக்கூடிய கிராண்ட் பிரிக்ஸ் விருதை வந்து ஜெயிச்சிருக்குது. பாயல் கஃபாடியாவுக்கு பின்னாடி ஒரு வரலாறு இருக்கு. அவங்க 2022 ஒரு திரைப்படம் வெளியிட்டாங்க. 2015 புனே திரைப்பட கல்லூரியில நடைபெற்ற போராட்டம் தொடர்பானது. அதுல வந்து திரைப்பட கல்லூரி நிர்வாகம் என்பது திரைப்படத்துறையை சார்ந்தவர்களா இருக்கணும், அரசியல்வாதியை சார்ந்ததா இருக்கக்கூடாதுன்னு சொல்லி போராட்டத்துல ஈடுபட்டாங்க. அதற்கப்புறம் வலதுசாரிகள் அவர் மீது நிறைய குற்றச்சாட்டுகளை வச்சாங்க, விமர்சனம் பண்ணாங்க. அந்த உயரத்தை, அந்த போராட்டங்கள் எல்லாம் தாண்டி இன்றைக்கு India வை பிரதிநிதித்துவப்படுத்தக்கூடிய ஒரு இடத்திற்கு அவர் தன்னுடைய திரைப்படத்தை கொண்டு போயிருக்கிறாரு. அவங்களுடைய இந்த வெற்றியை நீங்க எப்படி பாக்குறீங்க? அதே மாதிரி சென்குப்தா அவங்களும் சிறந்த நடிகைக்கான விருதை வாங்கியிருக்கிறாங்க. அவர்களுடைய இந்த வெற்றியை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
இந்த போராட்டங்களை தாண்டி இந்த விருது வாங்கியிருக்காங்கன்னு சொன்னீங்க. போராட்டங்கள் தான் அதற்கு முக்கிய காரணம்னு நான் நினைக்கிறேன். அந்த மன உறுதி, அந்த மன உறுதி, அதாவது கொடுமையை கண்டு பயந்து விலகி விட மாட்டோம், அதை எதிர்த்து போரிடுவோம் அப்படிங்கிற அந்த மன உறுதி தான் அவங்களை இப்படிப்பட்ட ஒரு யதார்த்தமான ஒரு படம் பார்க்கல, ஆனால் படத்தை பற்றின விமர்சனங்கள் வந்ததை பார்க்கும்போது மிக யதார்த்தமாக மூன்று பெண்களை பற்றினா அவர்கள் நட்போடு இருக்காங்க, அவங்களுக்கு இடையிலையும் வேற்றுமைகள், அவங்களுக்கு இடையிலையும் போராட்டங்கள் இருக்கு.
கண்டிப்பா, கண்டிப்பா. ம். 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 ம்.
இது யாரையும் ரொம்ப பெரிய ஹீரோவாக காட்டாம, இப்போ இது ராமாயணத்துக்கும் மகாபாரதத்துக்கும் ஒரு பெரிய வித்தியாசம் என்னன்னா, மகாபாரதத்துல வந்து எல்லாரையுமே மனிதர்களாக காமிச்சாங்க.
ம். ம்.
இவர் கிருஷ்ணன் பண்ணாத அநியாயமே கிடையாது. அவர் வந்து இதுக்காக வேண்டி டிப்ளமசிங்கிறதுக்காக வேண்டி போய் தூது போனார்.
ம். ம்.
கர்ணன் வந்து இறந்த உடனே அர்ஜுனன் வந்து ஐயோ என்னுடைய அண்ணன்னு தெரியாமல் போச்சே, கொன்னுட்டனே கொன்னுட்டனேன்னு பிரலாபிப்பான். அண்ணர் வந்து சொல்லுவார், செத்த பாம்பை அடிச்சுட்டு பாம்பை கொன்னுட்டேன் பாம்பை கொன்னுட்டேன்னு சொல்ற மாதிரி இல்லப்பா இருக்கு. கர்ணனை வந்து பல பேர் ஏற்கனவே கொன்னுட்டாங்க.
ம்.
கவச குண்டலத்தை வந்து இந்திரன் வாங்கிட்டு போயிட்டாரு. பரசுராமன் வந்து அவரை சபிச்சிட்டாரு.
ம்.
ஒரு பிராமணர் வந்து தேர்கால் வந்து உனக்கு சரியான நேரத்துல பலன் பெறாமல் போயிடும்னு சொல்லிட்டாரு. சக்தி ஆயுதத்தை வந்து அவர் பிரயோகிச்சார், அது உனக்குன்னு இருந்தாரு, அதை கடோத்கஜன் மேல பிரயோகிக்கிறதுக்கு நான் ஏற்பாடு பண்ணிட்டேன்.
ம்.
இந்த மாதிரி அவனுடைய இதை இது பாம்பு இது சர்ப்பாயுதத்தை ஒன்று ஏவ பார்த்தான்.
ம்.
நான் வந்து டக்குன்னு சொல்லி கீழே இறக்கி விட்டு தலைக்கு வந்தது தலப்பாகையோட போச்சுன்னு சொல்லி உன்னைய காப்பாத்தினேன். அந்த ஆயுதத்தை ரெண்டாவது தடவை பிரயோகிக்கக்கூடாதுன்னு உங்க அம்மா வந்து அவன்கிட்ட வந்து வாக்குறுதி வாங்கிட்டாங்க. இப்படி எல்லாரும் சேர்ந்து அவனை வீக்காக்கி விட்டாங்க. அப்புறம் நீ அவனை கொன்னேன்னு சொல்றியே. அதாவது இதுல வந்து முக்கியமான சூத்திரதாரி வந்து கண்ணன் தான், கிருஷ்ணன் தான்.
ம்.
அது இதுல வந்து ஒரு பாடல் வந்து எழுதியிருப்பாரு கர்ணன் படத்துல வந்து, இவர் கண்ணன் ரொம்ப அற்புதமான பாடல். செஞ்சோற்று கடன் தீர்க்க சேராத வழி சேர்ந்து வஞ்சகத்தில் வீழ்ந்தாயடா கர்ணா வஞ்சகன் கண்ணனடா அப்படின்னு சொல்லி தன்னை பத்தி தானே கிருஷ்ணன் பாடுற மாதிரி ஒரு பாடல் எழுதியிருப்பார்.
ம்.
இப்போ ராமாயணத்துல வந்து ராமன் வந்து கல்யாண குணங்கள் கொண்டவனாக கம்பரால சித்தரிக்கப்பட்டார். ராமன் தப்பு பண்ணவே மாட்டார். அவர் வந்து இங்க வந்ததே வந்து பிறவி எடுத்து வந்ததே வந்து எல்லா கல்யாண குணங்களும் உடையவராக இருக்க வேண்டும்ங்கிறதுக்காக, மனிதர்களுக்கு ஆதர்சமா இருக்கணுங்கிறதுக்காக அப்படின்னு சொல்லி ராமாயணத்தை பத்தி ஒரு கிரிட்டிசிசம் உண்டு.
ஆ.
ஆனா மகாபாரதம் அப்படி இல்லை, மனிதர்கள் மனிதராக வாழ்ந்தார்கள், அவருடைய ஆசாபாசங்களுடன் வாழ்ந்தார்கள் அப்படின்னு சொல்லி காட்டும்.
ம்.
இந்த மாதிரியான ரியாலிட்டி கதைகள் வந்து நமக்கு ரொம்ப முக்கியம்.
ம்.
மகாபாரதம் ஒரு விதத்தில் ஒரு ரியாலிட்டி கதை.
ம்.
அங்க வந்து சகுனி வஞ்சகம் புரிஞ்சான்னா அதுக்கு ஈக்குவல் தாதாவா இங்க வந்து கிருஷ்ணன் இருந்தார்.
ம். ம்.
அதனாலதான் சகுனியுடைய வஞ்சகம் வந்து இங்க பலிக்கலை. நல்லவனாக இருந்தாலும் மட்டும் போதாது, வல்லவனாகவும் இருக்க வேண்டும் அப்படிங்கிறது கிருஷ்ணனுடைய கோட்பாடா இருந்தது. இந்த மாதிரி நிறைய சொல்லலாம்.
ம்.
இந்த கதையை பொறுத்த மட்டும் எது நமக்கு பிரதிபலிக்குதுன்னா, எஸ், மனிதர்கள் மனிதர்கள் தான். அவர்கள் தேவனும் இல்லை, சாத்தானும் இல்லை. மனிதர் மனிதர் தான்.
ம்.
மனிதனுக்குள்ள எல்லா ஆசாபாசங்களும் இருக்கின்றன அப்படிங்கிறத ரொம்ப அழகா வெளிப்படுத்தியிருக்காங்க.
ம்.
அதனால வந்து விருது கிடைச்சிருக்கு.
ம்.
இந்தியர்கள் என்ற முறையில் நாம் அனைவரும் பெருமைப்பட வேண்டும், சந்தேகமே இல்லை.
ம். இன்றைக்கும் அவர் மீதான வழக்கு என்பது நிலுவையில் இருப்பதாக தான் செய்தி. இன்னொன்னு, சென்குப்தா சில வார்த்தைகளையும் சொல்லியிருக்கிறாங்க. சிறந்த நடிகைக்கான விருது வாங்கியிருக்காங்க. முதல் இந்தியர் அப்படிங்கிறது. அவர் தன்னுடைய விருதை வந்து மாற்று பாலினத்தவருக்கு அர்ப்பணிச்சிருக்கிறாங்க. அவர் சொல்லும்போது, சமத்துவத்திற்காக போராட நீங்கள் மாற்று பாலினத்தவராக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. காலனித்துவம் பரிதாபகரமானது என்பதை அறிய நீங்கள் காலனித்துவத்தால் அடிமைப்பட்டிருக்க வேண்டியதில்லை. நல்ல மனிதர்களாக மட்டும் இருந்தால் போதும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. அவருடைய வார்த்தை என்பது அவ்வளவு ஆழமானதாக இருந்தது. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
கரெக்ட் தாங்க. மார்லின் பிராண்டோவுக்கு வந்து காட்ஃபாதர் நடிச்சதுக்காக ஆஸ்கார் இது அவார்டு கொடுத்தாங்க. அவர் வரல. ஒரு பெண், யாரு, ரெட் இண்டியன் சொல்றோமே, நேட்டிவ் இந்தியன்ஸ், சிவப்பு இந்தியர்கள்னு சொல்றோம்ல, அவங்க தான் மண்ணின் மைந்தர்கள் அமெரிக்காவில்.
ம். ம். ம்.
அவங்களுக்கு இழைக்கப்பட்ட பல அநீதிகள், இன்னும் தொடர்ந்து இழைக்கப்பட்டு கொண்டிருக்கிற அநீதிகளுக்கு எதிராக தன் வருத்தத்தை தெரிவிப்பதற்காக அவர் இந்த ஆஸ்கார் அவார்டு வாங்க மாட்டேன்ட்டார்.
ம்.
ஏன் வாங்கவில்லை அப்படிங்கிறதுக்காக வேண்டி அந்த பெண் வந்து she read a statement, Marlon Brando ஸ்டேட்மெண்ட்டை வாசிச்சார்.
ம்.
அது மாதிரி இன்னைக்கு வந்து செங்குப்தா சொல்லியிருக்கிறது வந்து ரொம்ப வரவேற்க தகுந்தது.
ம்.
மூன்றாம் பாலினத்தவர் கொடுக்கறதும் சரி, என்னென்ன காரணத்தினாலும் சொல்றதும் சரி, இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு இளைய சமுதாயத்து மேல நம்பிக்கை வருது, ரொம்ப நம்பிக்கை வருது.
ம்.
அதான் ரொம்ப முக்கியமான விஷயம்.
ஓகே. Okay sir. அந்த குழு, திரைப்பட குழுவிற்கும் நம்ம நிகழ்ச்சியின் சார்பா வாழ்த்துக்கள் சார். தேர்தல் செய்திகளுக்குள்ள போயிடலாம். முதல் செய்தியாக நேற்றைய தினம் முதல்வர் MKStalin ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கார். ஜூன் 4ல India கூட்டணி வெற்றி கொடியேற்றும் அப்படின்னு. ஜூன் 3ல கலைஞர் நூற்றாண்டு நிறைவு நாள் வருது. அதற்கு அடுத்த நாள் வந்து தேர்தல் முடிவுகள் வருது. அவர் உறுதியாக நம்புகிறார் India கூட்டணி ஆட்சிக்கு வரும் அப்படின்னு. இன்னொன்னு அவர் சொல்லும் போதும் கலைஞர் நூற்றாண்டினுடைய தொடர்ச்சியாக இந்திய அளவில் அதை நம்ம கொண்டாட போறோம்னு குறிப்பிட்டிருக்காரு. அவருடைய இந்த உறுதியை நீங்க எப்படி பாக்குறீங்க? இந்த தேர்தலில் Tamilnadu டினுடைய பங்கை நீங்க எப்படி மதிப்பிடுறீங்க சார்?
Tamilnadu உடைய பங்களிப்பு ரொம்ப பெருசு இந்திய கூட்டணியுடைய வெற்றியில வந்து. ஏன்னா இவங்க நிச்சயமா என்னுடைய இதுல வந்து ஒரு 34ல இருந்து 37 சீட்டு இவங்க வந்து வெல்வார்கள் நிச்சயமா, சந்தேகமே இல்லை.
ம். ம்.
39மே வென்றால் நான் அதிசயப்பட மாட்டேன். ஆனால் நிச்சயமா 34ல இருந்து 37 வெல்வார்கள் அப்படின்னு தான் தோணுது. அதனால இத்தனை பேர் ஒட்டுமொத்தமா வந்து India கூட்டணிக்கு ஆதரவு தெரிவிக்கிறது ரொம்ப பெரிய விஷயம். த நம்பர்ஸ் கவுண்ட் அப்படிங்கிறதுனால.
ம். ம்.
அடுத்து இந்திய கூட்டணியுடைய இந்த கூட்டணி சிதறாமல் சேர்த்து வைத்ததுல வந்து பெரும்பங்கு திரு ஸ்டாலின் அவர்களுக்கு இருக்கு.
ம்.
ஏன்னா அவரால் மம்தா பானர்ஜி கூடயும் நட்போட பேச முடியும், ஃபருக் அப்துல்லாவுடைய பையன் கூடயும் நட்போட பேச முடியும், ஃபருக் அப்துல்லா கூடயும் பேச முடியும், அவருடைய பையன் கூடயும் பேச முடியும், சரத்பவார் கூட பேச முடியும், ராகுல் காந்தியோட பேச, எல்லார்ட்டையும் இந்த கூட்டணியில அவங்கவுங்களுக்கு சில வேற்றுமைகள் இருந்திருக்கலாம்.
ம்.
ஆனா அவங்க எல்லாருமே வந்து இவற்றை வந்து ஸ்டாலின்ட்ட வந்து நட்பா இருந்தாங்க.
ம்.
ஒரு பாட்டு குழந்தைக்காகன்னு ஒரு படம், இது கொஞ்சம் எக்ஸாகரேட்டடா சொல்றதா இருக்கலாம் ஸ்டாலினுடைய ரோலை.
ம்.
ஆனா இந்த பாட்டு வந்து பொருத்தமா இருக்கும். நதிகள் பிறக்கும் இடம் பலவாகும், எல்லா நதிகளும் கலக்கும் இடம் கடலாகும் சொல்லிட்டு ஒரு பாட்டு உண்டு. அந்த குழந்தைக்காகங்கிற ஒரு படம் ரொம்ப நாளைக்கு முன்னாடி வந்தது. அந்த குழந்தைய நடித்த ராணி வந்து இன்னைக்கு 50 வயசுக்கு மேல இருக்கு அந்த அம்மாவுக்கு.
ம்.
ஸோ பட் அந்த மாதிரி எல்லாருமே வந்து ஸ்டாலின் சொல்லி பார்க்கும்போது நட்புணர்வோடு இருந்தாங்க.
ம்.
அதுக்கு இவர் முக்கியமான காரணம். அரவிந்த் கெஜ்ரிவால் காங்கிரஸ் கூட அவ்வளவு சண்டை போட்டுக்கிட்டு இருந்த நேரத்திலையும் ஸ்டாலின் கூட வந்து ரொம்ப நட்போடு இருந்தார்.
ம்.
அதனால இந்த கூட்டணி வந்து சிதறாமல் வைத்து கொண்டதுல வந்து ஸ்டாலினுக்கு வந்து பெரிய பங்கு ஒன்று இருக்கு.
ம்.
வெளியில் சொல்லாமல் அமைதியாக அவர் வந்து பெரும்பங்கு ஆற்றியிருக்கிறார்.
ம்.
அப்படி ரொம்ப வரவேற்கத்தக்கது.
ம்.
சட்டா பசார்னு ஒன்று இருக்கு. இந்த சூது ஆடுவாங்க தேர்தலில் யார் ஜெயிப்பாங்கன்னு. இந்த சட்டா பசார் ஆரம்ப காலத்தில், இந்த தேர்தல் ஆரம்பித்த காலத்துல இவங்களுக்கு 350 சீட்டு கிடைக்கும்னு சொன்னாங்க BJP கூட்டணிக்கு.
ஆ. ம்.
அன்னைக்கு உள்ள நிலைமைக்கு. இன்னைக்கு உள்ள நிலைமைக்கு சொல்றாங்க அவங்களுக்கு 130 கிடைக்குங்கிறாங்க. அப்படி கீழே இறங்கி வந்துருச்சு.
ஆ.
India கூட்டணி வந்து மேலே போய்கிட்டு.
ம்.
அதனால வந்து நான் வந்து என்கிட்ட வந்து ஒருத்தர் வந்து தமிழ்நாட்டு அரசியலில் பெரிய ஆளுமை கொண்ட ஒருத்தர் தற்செயலாக இதில் வந்து டெலிஃபோனில் வந்து கேட்டுக்கிட்டு இருந்தபோது என்ன என்ன எத்தனை வரும்னு சொல்லி நினைக்கிறீங்க அப்படின்னா நான் சொன்னேன், BJP க்கு மொத்தமாகவே 220 வரலாம், ஆனால் அதுக்கு ஒரு ரைடர் உண்டு. தேர்தல்கள் நேர்மையான முறையில் நடத்தப்பட்டால் அவங்க 220க்கு மேலே போக மாட்டாங்க.
ம். ம்.
அவர் சிரிப்பு வந்துருச்சு.
ஓகே.
என்ன நீங்கள் சந்தேகப்படுறீங்களா அப்படின்னாரு. நான் சந்தேகப்படல, நேர்மையான முறையில் நடத்தப்பட வேண்டும்.
<laughs>
அதனால தேர்தல் கமிஷனும் இன்னைக்கு வந்து பயப்படுறாங்க.
ம்.
நம்மளை பத்தி ரொம்ப நம்முடைய நம்பகத்தன்மை இல்லாமல் போய்கிட்டு இருக்கிறதுனால தான் அவங்க தொகுதி வாரியாக இன்னைக்கு வந்து வாக்காளர் இதை கொடுத்துருக்காங்க. இதுக்கு முன்னாடி கொடுக்கல. அடுத்து பூத் வாரியாக கொடுக்கணும்னு சொல்லி கேட்க, அது ரொம்ப ஜாஸ்தியாக கேட்கறது முடியும்.
ம்.
That can also be made available.
ம்.
ஆனால் தொகுதி வாரியாக கொடுத்ததுங்கிறதே அவங்க இறங்கி வந்ததுக்கான அடையாளம்.
ம்.
இன்னைக்கு இவங்கெல்லாம் வந்து கவுண்டிங் சமயத்தில் எல்லா கட்சிகளும் வந்து ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும், அவ்வளவுதான்.
ம். Okay, okay sir. நேற்றைய தினம் உத்தரப்பிரதேசத்துல பிரதமர் Modi அவர்கள் பேசியிருக்கிறாரு. பேசும்போது காங்கிரஸ் சமாஜ்வாதிக்கு ஜிகாதிகள் ஆதரவு கொடுக்குறாங்கன்னு குறிப்பிட்டிருக்காரு. ஜிகாதிகள்னு அவர் குறிப்பிடுவது இஸ்லாமியர்கள் தான் குறிப்பிட்டாரு. இது இல்லாம சில தரம் தாழ்ந்த விமர்சனங்களையும் வைத்திருப்பதாக செய்திகள் வந்திருக்குது. பாஜகவிற்கு எதிராக பேசுவதை நாட்டிற்கு எதிராக பேசுவதாகவும் அவர் குறிப்பிடுகிறார். அதாவது குடியுரிமை சட்டமாகட்டும், காஷ்மீருக்கான சிறப்பு அந்தஸ்தாகட்டும் அதெல்லாம் திரும்ப கொண்டு வந்துருவாங்க India கூட்டணின்னு குறிப்பிட்டிருக்காரு. அவர்கள் எவ்வளவு இந்திய தேசத்துக்கு எவ்வளவு எதிரானவர்களாக இருக்கிறார்கள் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. பாஜகவிற்கு எதிராக பேசுவது எப்படி நாட்டிற்கு எதிராக பேசுவதாக மாறும்? நாளுக்கு நாள் தரம் தாழக்கூடிய இந்த விமர்சனங்களை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
அதை நீங்களே சொல்லிட்டீங்களே, நாளுக்கு நாள் தாழ்ந்து கொண்டே போகிறதுன்னு. அதுதான் ரொம்ப துரதிருஷ்டவசமானது.
ம்.
ஒரு பிரதமர் பதவி அலங்கரிக்கும் ஒருவர் என்ற முறையில் பார்த்தாலும் சரி, தனிப்பட்ட முறையில் 12 ஆண்டுகள் குஜராத்தின் முதல்வராக இருந்தால் 10 ஆண்டுகள் India வின் பிரதமராக இருந்தார்.
ம்.
அப்படிப்பட்ட பெரும் பொறுப்புகளை வகித்தவர் என்ற முறையில் பார்த்தாலும் சரி, திரு நரேந்திர Modi அவர்கள் சொல்வது வந்து ரொம்ப வருத்தத்திற்குரியது.
ம்.
இந்த மாதிரி பேசுறது ரொம்ப வருத்தத்திற்குரியது.
ம். ம். India கூட்டணி வெற்றி பெறுவதற்காக பாகிஸ்தானில் பிரார்த்தனை பண்றாங்கன்னு குறிப்பிடுறாரு சார். இன்னொன்னு, பல கல்வி நிலையங்களுக்கு வந்து சிறுபான்மையினர் கல்வி நிலையங்களுக்கு அனுமதி கொடுத்து அவங்களுடைய அந்த இடஒதுக்கீட்டை அதிகப்படுத்துறாங்க India கூட்டணின்னு குறிப்பிட்டிருக்கிறாரு. கல்வி நிறுவ நிலையங்களையும் குறிவைக்கிறாரா Modi அப்படின்னு கேள்வி எழுந்தது. நீங்க எப்படி பாக்குறீங்க சார் இந்த விமர்சனங்களை?
பாகிஸ்தான்ல பிரேயர் பண்ணாங்கன்னு எங்க போய் பார்த்தாரு? இவற்றை ஐபி இருக்கு, ரா இருக்கு, ஆதாரப்பூர்வமா இதை ஏதாவது சொல்லட்டுமே.
ம்.
சொல்றது எதை வேணாலும் சொல்லிட்டு போலாங்க. இன்னைக்கு ஒருத்தர் வந்து நேரு இவர் Modi வந்து இவர்கிட்ட பேசியிருக்காரு, ட்ரம்ப்ட பேசியிருக்காரு, நீங்க வந்து ஜனாதிபதி ஆனோன்னு நான் India வை அடகு வச்சுறேன்னு பேசியிருக்காருன்னு ஒருத்தர் பேசினாருன்னா அது எவ்வளவு சிறுபிள்ளைத்தனமானது, பிதற்றலானது.
ம்.
அது மாதிரி தான் இதுவும்.
ம்.
அப்படி யாராவது பேசினா நம்ம சும்மா இருப்போம். எனக்கு Modi யோட 1000 அப்ஜெக்ஷன் இருக்கலாம், ஆனா அதுக்காக இப்படிப்பட்ட ஒரு குற்றச்சாட்டு அவர் மேல யாராவது வச்சாங்கன்னா அதை நான் ஏற்றுக்கிட்டு தலையாட்டிட்டு இருப்பேனா?
ம்.
அதே மாதிரி தான் இதுவும்.
ம்.
பாகிஸ்தானில் உள்ளவங்க பிரேயர் பண்ணாங்க காங்கிரஸ் ஜெயிக்கணும்னு சொல்லி, எங்க போய் பார்த்தாரு? அது இவருடைய இது ஃபோர்ஸஸ் இருக்கே, இது ரெகுலேட்டரி அத்தாரிட்டிஸ் இருக்காங்களே, அவங்க யார் போய் பார்த்தாங்க?
ம்.
அதை சொல்லணும்.
ம்.
சொல்லாம இந்த மாதிரி சொல்றது வந்து ரொம்ப பெரிய தவறு.
ம். இன்னொரு பக்கம் கார்கே விமர்சனம் வச்சிருக்கிறாரு. Modi வந்து சர்வாதிகாரி மாதிரி நடந்து கொள்கிறார் அப்படின்னு குறிப்பிட்டிருக்கிறாரு. அவர் பேசும்போதும் பிரதமர் Modi இந்த தேர்தல் என்பது ராகுல் விசஸ் Modi கிடையாது, மக்கள் விசஸ் Modi ன்னு குறிப்பிட்டிருக்கிறாரு. இதற்கு முன்பு அமித்ஷா தான் சொல்லியிருந்தாரு இந்த தேர்தல் ராகுல் விசஸ் Modi அப்படின்னு. அந்த அந்த பேட்டில காட்டியிருந்தார் அவரு. இன்னைக்கு கார்கே பேசும்போது மக்களுக்கு எதிரானவராகத்தான் Modi இருக்கிறார், இந்த தேர்தல் மக்களுக்கும் Modi க்கும் எதிரான ஒரு போராட்டம் அப்படின்னு குறிப்பிட்டிருக்கிறாரு. கார்கேவனுடைய இந்த வார்த்தைகளினுடைய மதிப்பீடு என்னது சார்?
கார்கே ரொம்ப நாகரீகமானவராக இருக்காருங்க.
மக்கள்
Modi சர்வாதிகாரியை போல் நடந்து கொள்வது என்னங்க, சர்வாதிகாரியாக நடந்து கொள்கிறாருங்க தான் உண்மை. இன்னும் பாருங்க அவருடைய வார்த்தையில எப்படிப்பட்ட கண்ணியம் இருக்குன்னு சொல்லி பாருங்க.
<laughs>
அவ்வளவுதான் சொல்ல முடியும்.
சர்வாதிகாரிகள் வரலாறுல எங்கேயுமே நிலைச்சு நின்னதாகவே இல்லையே சார். அவர்கள் குறித்த பாடங்கள் மோசமானதாக தானே இருக்கு.
இவருக்கு பல சிக்கல்கள் இருக்குங்க Modi க்கு. அவருடைய கட்சியில வந்து இந்த வருணாசிர தர்மத்தை ஆதரிக்கிற கூட்டம் ஒண்ணு, ரொம்ப ஸ்ட்ராங்கா ஆதரிக்கிற கூட்டம் இருக்கு.
ம்.
அவங்களுக்கு இவர் இவ்வளவு தூரம் வளர்ந்தது பிடிக்கல.
அவங்கள எதிர்த்தும் இவர் போராட வேண்டியிருக்கு. அதனாலதான் Modi's கேரண்டின்னு சொல்லி இந்த தடவை வந்து முன்னிலைப்படுத்தப்பட்டிருக்கு. ஆனா அது வந்து பேக் ஃபயர் ஆயிடுச்சு. Modi's கேரண்டின்னு சொன்னது வந்து போற இடத்துல எல்லாம் உத்தரப்பிரதேசத்துல வந்து ராகுல் காந்திக்கும் அகிலேஷ் யாதவுக்கும் கூடுற கூட்டம் வந்து Modi க்கு கூட மாட்டேங்குது. டெல்லியில வந்து அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு கூடுற கூட்டம் வந்து அமித்ஷாவுக்கு கூட மாட்டேங்குது. இதெல்லாம் வந்து இவங்கள மாதிரி நான் தூவி விட்டு போல போட்டோவை பார்த்துட்டு பேசுறேன். அது இல்லைன்னு உங்களை சொல்ல சொல்லுங்க, ஆதாரத்தோட பேசுறேன். இவங்களும் இது மாதிரி ஆதாரத்தோட பேசுனா நல்லா இருக்கும். ஆதாரம் கிடைக்காததுனால் தங்கள் சேதாரத்தை குறைத்துக் கொள்ள வேண்டும் என்று நினைத்து என்னென்னவோ பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இதுதான் உண்மை. அதனால வந்து நிச்சயமா வந்து மக்கள் வந்து இன்னைக்கு வந்து நான்லாம் எதிர்பார்த்ததை விட மக்களுடைய விழிப்புணர்வு அதிகமாக தான் இருக்கு. விலைவாசி தன்னை பாதிக்குதுன்னு சொல்லி நினைச்சதுனால தான் யூபியில் அந்த கூட்டம் வருது, டெல்லியில் அந்த கூட்டம் வருது. ஜனநாயகத்திற்கு ஆபத்து இருக்குன்னு நினைக்கிறதுனால தான் டெல்லியில் அந்த கூட்டம் வருது. டெல்லியில் படித்தவர்கள் அதிகமாக உள்ள இடம்.
ஓகே.
அதனால இது எல்லாத்தையும் வச்சு பார்க்கும் பொழுது இவங்களுக்கு பாஜகவுக்கு வந்து நிலைமை கொஞ்சம் தடுமாற்றமாக தான் இருக்கு அப்படிங்கிறத சந்தேகமே இல்லை.
ராகுல் அவர்கள் குறிப்பிடும் போது என்ன சொல்றாரு அப்படின்னா, பங்குச்சந்தை உயரும் போதெல்லாம் அதானியுடைய பங்கு, எப்பெல்லாம் Modi ஜெயிப்பார்னு பேச்சுக்கள் வருதோ அப்பெல்லாம் அதானியினுடைய பங்குகள் உயருது, அதை கவனிங்கன்னு குறிப்பிடுறாரு. கடந்த 10 தினங்களுக்கு முன்பா பங்குச்சந்தையில வீழ்ச்சி என்பது இருந்தது. அது அந்த செய்தியை ஒட்டி வரும்போது பாஜக வீழ தொடங்கி விட்டது, அதனாலதான் பங்குச்சந்தை ஆட்டம் காணுதுன்னு சொன்னாங்க. திரும்பவும் பங்குச்சந்தைகள்ல அந்த ஏற்ற இறக்கம் என்பது இருந்துகிட்டே இருக்கு. அப்ப வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய இடங்களாக அந்த இண்டிகேட்டர்ஸா பங்குச்சந்தைகளை பார்க்கலாமா? இது அது நாள்தோறுமான வர்த்தகம், அது அதோட அளவு தான் பார்க்கணும், அப்படி ஏதாவது இருக்கா சார்?
இல்லை, அதாவது இவங்க வந்து India கூட்டணி வந்தால் காமர்ஸ் அண்ட் இண்டஸ்ட்ரீஸுக்கு இப்போ கிடைக்கிற அளவுக்கு கேள்வி முறை இல்லாமல் பணம் வராது அப்படின்னு சொல்லி ஒரு ஃபீலிங் இருக்குது. ஏன்னா அவங்க வந்து வெல்ஃபேர் மெஷர்ல அதிகமாக செலவழிப்பாங்க. அதாவது ஒவ்வொரு பெண்ணுக்கும் வந்து 1 லட்சம் ரூபா கொடுக்குறேங்கிறாங்க. பட்ஜெட்டில் இதுக்கெல்லாம் அதிகம் செலவழியும். நமக்கு வர வேண்டிய சப்சிடி, இவங்களுக்கு வர வேண்டிய சப்சிடி பற்றி ஒரு சொல்லட்டுமா? இவர் அருண் ஜேட்லி வந்து ஃபினான்ஸ் மினிஸ்டர் இருந்தபோது இந்த ஒவ்வொரு இதுலையும் வந்து மல்லையா, Modi இவங்கெல்லாம் சேர்ந்து லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான ரூபாய்கள், சில லட்சம் கோடி ரூபாய்கள் காணாமல் போயிடுச்சு. 16,000 கோடி, 18,000 கோடி, 28,000 கோடின்னு சொல்லி அடிச்சுட்டு போயிட்டாங்க. அதையும் தவிர இண்டஸ்ட்ரீஸுக்குன்னு சொல்லி கொடுத்த பணத்தை வந்து ரைட் ஆஃப் பண்றதுக்காக இந்த லோன் எங்களுக்கு இனிமேல் வசூல் பண்ண முடியாதுன்னு சொல்லும்போது சில லட்சம் கோடி ரூபாய்கள் வந்து பேங்க்ஸ் வந்து ரைட் ஆஃப் பண்ணிட்டாங்க. இது பேங்க் வந்து ஒருத்தர் லோன் கொடுத்துருக்க, லோன் திரும்பி வாங்குறதுக்கு வக்கீல்னா நீங்க கேஸ் போடணும், கேஸ் போட்டு அவன்கிட்ட வந்து வசூலிக்கணும். எதுவும் செய்யல, ரைட் ஆஃப் பண்ணிட்டாங்க. இந்த ரைட் ஆஃப் பண்ணதுக்கு அப்புறம் பேங்க்ஸ் எல்லாம் வந்து சொன்னாங்க, இவங்ககிட்ட போய் கவர்மெண்ட் ஆஃப் India வில் போய் ஐயையோ நாங்கள் ரொம்ப கஷ்டப்படுறோம், தத்தளிக்கிறோம், நாங்கள் வந்து திவால் ஆயிரோம்னு சொன்ன உடனே நீங்களும் நானும் கட்டுறோமே டாக்ஸ் பணம், அந்த பணத்திலிருந்து சில லட்சம் கோடி ரூபாய்கள் பேங்க்கு கொடுத்தாரு அருண் ஜேட்லி.
ம்.
இந்த காரியம் எல்லாம் இவங்க வந்ததுக்கு அப்புறம் நடக்கிறதுக்கான சான்சஸ் ரொம்ப கம்மி, காங்கிரஸ் வந்துருச்சுன்னா.
ம்.
அதனால வந்து என்னைக்கு சட்டா பசார்ல வந்து India கூட்டணி வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகம்னு சொல்லி நியூஸ் வந்ததோ உடனடியா வந்து ஷேர் மார்க்கெட் வந்து கீழே விழுந்தது, நிஜம்.
ம். எஸ்.
ஆனா அதுக்கப்புறம் வந்து ஷேர் மார்க்கெட்டுக்கு ஒரு ஞானோதயம் வந்தது.
ம்.
இந்த டென்னிசன் ஒரு ஆங்கில கவிஞர் வந்து புரூக் சிற்றோடை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கவிதை எழுதியிருக்காரு.
ம்.
அதுல வந்து புரூக் வந்து சொல்லும், men may come and men may go, but I go on for ever.
ம்.
மனிதர்கள் வருவார்கள் போவார்கள், ஆனால் நான் நிரந்தரம் அப்படின்னு சொல்லி சொல்லும். அது மாதிரி தான் ஷேர் மார்க்கெட்டு. யார் வந்தாலும் சரி யார் போனாலும் சரி, India கூட்டணியே வந்தாலும் ஷேர் மார்க்கெட் வந்து அவங்க கவுத்து விட்டுட்டு ஆள முடியாது. India கூட்டணி வரும் பொழுது வணிகத்தை முழு முற்றாக நிப்பாட்டி விட்டு அவங்க வந்து எல்லாருக்கும் பலன் கொடுக்க முடியாது.
ம்.
பணத்தை பெருக்கினால்தான், அரசுக்கு பணத்தை வருவாயை பெருக்கினால்தான் வெல்ஃபேர் ஸ்கீம்ஸ்ன்னு சொல்லி பணம் செலவழிக்க முடியும்.
ம். ம்.
அதனால கீழே விழுந்த இது வந்து ஷேர் மார்க்கெட் வந்து கொஞ்ச நேரத்துல அந்த ஆள் வந்தா என்ன, இவருடைய பீரியட்ல வந்து 800 ரூபா ஒரே நேரத்துல ப்ராஃபிட்னா அவர் பீரியட்ல 200 ரூபா ப்ராஃபிட், எனக்கு நஷ்டம் வராதே அப்படிங்கிற தன்னம்பிக்கையில மறுபடியும் ஷேர் மார்க்கெட் மேல போகுது.
ம்.
இவ்வளவுதான், இதுக்கு மேல ஒண்ணும் கிடையாது.
ம். Okay, okay sir. இன்னொன்னு, ராகுலுடைய விமர்சனம் என்பது ஊடகங்கள் இந்த காலத்துல நம்பகத்தன்மையை இழந்திருக்கு அப்படின்னு சொல்றாரு. ஊடகங்கள் என்றைக்குமே எதிர்க்கட்சி அப்படிங்கிற ஒரு ஒரு இது இருக்கு. அப்படி இருக்கும்போது நாளைக்கு India கூட்டணி வந்தாலும் India கூட்டணிக்கு எதிரான ஒரு நிலைப்பாடு எடுத்துதான் ஆகணும். அப்பவும் ஊடகங்கள் நம்பகத்தன்மை இல்லை அப்படின்னு சொல்லிட முடியுமா? ஊடகங்களுடைய உண்மை நம்பகத்தன்மை என்பது என்ன?
இல்லைங்க, நம்பகத்தன்மை என்பது ஆளுங்கட்சி எதிர்கட்சி ரெண்டுலேயுமே இருக்கிற குறைகளை சுட்டி காட்டுறது.
ம்.
இவங்க இந்த ஊடகங்கள் வந்து India இதுக்கு முன்னாடி காங்கிரஸ் இருந்தபோது என்ன போடு போட்டாங்க, 2G ஊழல்னு சொல்லி ஊருக்கு ஊர் பேசுனாங்க. பேசட்டும், தவறில்லை.
ம்.
இன்னைக்கு 7.5 லட்சம் கோடி ஊழல் தவறு நடந்திருக்கு அப்படின்னு, தவறு நடந்து சொன்னா என்ன ஊழல்னு அர்த்தம்? 7.5 லட்சம் கோடி அளவுக்கு இழப்பு ஏற்படுகிற அளவுக்கு தவறு நடந்திருக்குன்னா அந்த இழப்பை கொடுத்தவங்க அட்லீஸ்ட் வந்து ஒரு 1 லட்சம் கோடி ரூபாயாவது பலன் அடைஞ்சிருப்பாங்க.
ம்.
அது உண்மையா இருந்தா. ரிப்போர்ட் வந்து சிஏஜி ரிப்போர்ட்.
ம்.
அப்ப இதை பத்தி எந்த ஊடகங்களும் ஏன் பேச மாட்டேங்கிறாங்க?
ம்.
இதுதான் தப்பு. போற போக்கில் அப்படி தூவிட்டு போற மாதிரி ஒரு மென்ஷன் பண்ணிட்டு அப்படி போயிட்டாங்க. ஆனா அன்னைக்கு அப்படியா இருந்தது?
ம்.
போல் பிரதம மந்திரியை சம்பந்தப்பட்டிருக்கிறார், மன்மோகன் சிங்கை விசாரிக்க வேண்டும், அவர் மேல கேஸெல்லாம் போட்டாங்க. இதெல்லாம் நடக்கிறதுக்கு வந்து ஊடகங்கள் வந்து அதை வெளிச்சத்துக்கு கொண்டு வந்தது காரணம்.
ம்.
அது தவறில்லை.
ம்.
ஊடகங்கள் அரசியல் எந்த தவறு இருந்தாலும் வெளிச்சத்துக்கு கொண்டு வர வேண்டும். காங்கிரஸ் தவறு செய்தால் நிச்சயமாக வெளிச்சத்துக்கு கொண்டு வர வேண்டும்.
ம்.
BJP தவறு செய்தால் கண்டிப்பாக வெளிச்சத்துக்கு கொண்டு வர வேண்டும். ஆனா இவங்க வந்து இந்த கவர்மெண்ட்டுடைய எத்தனை ஊழலை பத்தி அல்லது இவங்களுடைய எத்தனை மிஸ்ஹாப்ஸை பத்தி, இந்த இதை பத்தி டிமானிட்டைசேஷனை பத்தி எத்தனை சரியான கட்டுரைகள் வந்திருக்கின்றன?
ம்.
கோவிடை வந்து இவங்க வந்து எப்படி ஹேண்டில் பண்ணாங்கிறத பத்தி செகண்ட் ஃபேஸ்ல கோவிட் வந்து ஜனங்கள் கொந்தளிக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
Yes sir.
இனிமேலும் இதை பத்தி எழுதாம இருந்தா சரி, நம்ம மேல டோட்டலா நம்பிக்கையில்லாம போயிருங்கிற பயத்துல என்னமோ எழுதுனாங்க. அது வரைக்கும் எழுதல.
ம்.
இந்த கோவிடை வந்து இந்த அரசாங்கம் ஹேண்டில் பண்றது முட்டாள்தனமானது, அப்படி ஹேண்டில் பண்ணாங்க.
ம்.
அடுத்து ஏழை எளியவர்களுக்கு எதிரானது. முதல்ல கோவிட் இன்ஜெக்ஷனுக்கு காசு வாங்குவோம்னு சொன்ன கூட்டம் தான் இந்த கூட்டம்.
ம்.
அதுக்கப்புறம் Supreme court வந்து இவங்க தலையில ஓங்கி ஒரு குட்டு வச்சதுக்கு அப்புறம் தான் நாங்க எல்லாருக்கும் ஃப்ரீயா கொடுப்போம்.
Yes sir.
நாங்க இவங்களாவ ஃப்ரீயா கொடுத்தாங்க? இதையெல்லாம் வந்து இந்த ஊடகங்கள் வந்து என்ன பேசுனாங்க?
ம்.
அதனால ஊடகங்கள் இன்று நேர்மையற்ற முறையில் நடக்கிறார்கள்ங்கிறது ரொம்ப வருந்தத்தக்க செய்தி. ஆனால் அது உண்மையான செய்தி.
ம். ம். பிரியங்கா காந்தி அவர்களுடைய ஒரு விமர்சனமும் இருக்கு. அவர் வந்து பொருளாதார பலன்கள் எதுவுமே ஏழைகளுக்கு, சாமானியர்களுக்கு கிடைப்பதில்லைன்னு சொல்லியிருக்காங்க. அதனுடைய வார்த்தைகள் பின்னால் ஜிடிபி வளர்ச்சியை குறித்து ஒரு நாடு அக்கறைப்படுது. ஆனா இன்னொரு பக்கம் ஜிடிபி வளர்ச்சி இருந்தாலும் மக்களுக்கு இந்த பக்கம் 80 கோடி பேருக்கு ரேஷன் கொடுப்போம் அப்படிங்கிற அறிவிப்புகளும் வருது. அப்போ சாமானியர்களுக்கு இந்த மாதிரியான வளர்ச்சி பலன்கள் எதுவுமே கிடைக்கல அப்படிங்கிறது அப்பட்டமாக தெரியுது. இன்னொன்னு, காங்கிரஸ் இதை பேசுவது, இதற்கு முன்பு கம்யூனிஸ்டுகள் பேசிட்டு இருந்தாங்க பொருளாதார பலன்கள் குறித்து. காங்கிரசும் அந்த இடத்துக்கு அதை பேசுறாங்க. இதை எப்படி பாக்குறீங்க சார் நீங்க?
நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அதாவது இந்த விஷயங்களை நம்ம விவாதிச்சிருக்கோம். இந்த பொருளாதார வளர்ச்சி இல்லாமல் ஜிடிபி வளர்ச்சி, நான் ஒரு உடம்பின் எல்லா அங்கங்களும் வளர்ந்தால் அது வளர்ச்சி, ஒரு சில அங்கங்கள் மட்டும் வளர்ந்தால் அது வீக்கம் அப்படின்னு நம்ம பேசியிருக்கோம்.
எஸ்.
அதுதான் இன்னைக்கு பிரியங்கா வந்து ரிஃப்ளெக்ட் பண்றாங்க.
ம்.
அதுதான் உண்மையும் கூட.
ம்.
இதுக்கு முன்னாடி காங்கிரஸுக்கும் BJP க்கும் அவ்வளவு பெரிய வேறுபாடு இல்லாம இருந்தது.
ம்.
இவங்க இத்தினூண்டு லெஃப்ட் ஆஃப் சென்டர் காங்கிரஸ், அவங்க அத்தனூண்டு ரைட் ஆஃப் சென்டர் இருந்தாங்க. யார் ஆட்சிக்கு வந்தாலும் ஆளுமை கூட்டம் ஒரே மாதிரி தான் இருந்தது.
ம்.
ஆனா இன்னைக்கு வந்து அந்த நிலைமை மாறி இருக்கு.
ம்.
Things are getting sharpened today.
ம்.
கொள்கைகள் தீவிரப்படுத்தப்படுகின்றன. ஏன்னா இன்னைக்கு காங்கிரஸுக்கு வந்து தெரியுது, நம்ம இது மாதிரி எல்லாரையும் அரவணைச்சிட்டு போனோமே, ஒரு சந்தர்ப்பம் கிடைச்ச உடனே யாரையெல்லாம் அரவணைச்சு போனோமோ அவங்க அத்தனை பேரும் ரொம்ப வெளிப்படையா நமக்கு எதிராக வந்து போய் சேர்ந்துட்டாங்க. இதுக்கு முன்னாடி அப்படி இல்லை, ரெண்டு பக்கமே பேசிக்கிட்டு தான் இருந்தாங்க ஆட்கள் வந்து. இப்போ ஒரு குடும்பத்துல ஒருத்தர் வந்து BJP யில இருப்பாரு, இன்னொருத்தர் காங்கிரஸ்ல இருப்பாரு.
ம்.
அப்ப யார் ஜெயிச்சு வந்தாலும் அது பெரிய பணக்கார குடும்பத்துல யார் ஜெயிச்சு வந்தாலும் அந்த குடும்பத்துக்கு ஒன்றும் இடைஞ்சல் வராது. அது மாதிரிப்பட்ட சீன் வந்து நிறைய நடந்துகிட்டு இருந்தது.
ம்.
இன்னைக்கு வந்து BJP வந்து நிரந்தரமாக ஆட்சிக்கு வரும்னு நினைச்சாங்களோ என்னவோ, காங்கிரஸுக்கு எதிராக ஓப்பனா வந்து பல காரியங்கள் செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி ராகுல் காந்தி ஃபீல் பண்றாரு.
ம்.
ஃபீல் பண்ணும்போது இது பாருங்க, ஏறக்குறைய ஜஸ்டிஸ் கட்சி அந்த காலத்துல பண்ண அதே ஸ்ட்ராட்டஜி தான்.
ம்.
ஜஸ்டிஸ் கட்சி எதுக்காக வந்துச்சு? ஜஸ்டிஸ் கட்சியை ஃபார்ம் பண்ணவங்க அத்தனை பேர் யாரு? பெரிய பெரிய ஜமீன்தார்கள், பெரிய பெரிய பணக்காரர்கள், பெரிய பெரிய நில உடைமையாளர்கள்.
ம்.
இவங்க தான் முதல்ல ஃபார்ம் பண்ணாங்க. பெரியார் அதுக்கப்புறம் வந்தார், பின்னாடி வந்தார். இவங்க எதுக்காக ஃபார்ம் பண்ணாங்க? ஏன்னா இவங்களை சார்ந்து நின்றவர்களாக இவர்களால் கருதப்பட்ட சில பேர் பிரிட்டிஷ் எஜுகேஷன், இங்கிலீஷ் எஜுகேஷன் படிச்சதுனால tahsildar, ICS, sub collector, district collector போன போது பரம்பரை பரம்பரையாக தங்களை சார்ந்து நின்றவர்கள் இன்னைக்கு கால் மேல கால் போட்டு நம்மளை நிப்பாட்டி வச்சு பேசுறாங்க, நம்முடைய சோசியல் ஸ்டாண்டிங் நாசமா போச்சு அப்படின்னு ஃபீல் பண்ணாங்க.
ம்.
அப்ப மறுபடியும் அந்த சோசியல் ஸ்டாண்டிங் கொண்டு வரணும்னா இவங்களோட பெரிய பொசிஷனுக்கு போகணும்.
ம்ஹ்ம்.
நம்ம இங்கிலீஷ் எஜுகேஷனை படிக்காம விட்டுட்டோம், ஏன்னா தேவையில்லைன்னு நினைச்சாங்க இவங்களுக்கு இருந்த வசதிக்கு.
ம்.
அப்ப இவங்களோட பெரிய பொசிஷன் என்னது?
ம்ஹ்ம்.
பியூரோக்ரஸில பெரிய ஆளா இருந்தாங்கன்னா இவங்களுடைய பெரிய பொசிஷன் பொலிட்டிக்கல் அத்தாரிட்டி தான். அதனால பொலிட்டிக்கல் அத்தாரிட்டியை பிடிப்போம்.
ம்.
அடுத்து பொலிட்டிக்கல் அத்தாரிட்டி பிடிச்சதுக்கு அப்புறம் அவங்க செஞ்ச காரியம் தான் முக்கியமான காரியம். அவங்க என்ன பண்ணாங்க? யாருடைய ஆதரவுனால இந்த பொலிட்டிக்கல் அத்தாரிட்டி நமக்கு வருது? ஏழை எளியவர்களுடைய ஆதரவுனால. அவங்களுக்கு நல்ல காரியம் செஞ்சு அவங்களுடைய ஆதரவை தக்க வச்சுக்கிடுவோம். அதனாலதான் மதிய உணவு திட்டம் கொண்டு வந்தாங்க, அதனாலதான் ஜாப் ரிசர்வேஷன் கொண்டு வந்தாங்க.
ம்.
இத்தனை ஆண்டுகளுக்கு பின்னால் காங்கிரசிற்கு அத்தகைய ஒரு சிக்கல், ஒரு நெருக்கடி ஏற்பட்டிருக்கிறது.
ம்ஹ்ம்.
அதனால இன்னைக்கு ராகுல் காந்தி உணர்றாரு, கார்கே உணர்றாரு, மக்களிடம் முழுமையாக நம்மை அர்ப்பணித்துக் கொள்வோம், அவங்களுக்கு வந்து முழுமையாக நன்மை செய்ய முயற்சி செய்வோம்.
ம். ம்.
மக்கள்னா மெஜாரிட்டி பீப்புளுக்கு, மைனாரிட்டியை புறக்கணிக்க வேண்டாம். அவர்களுக்கு ப்ரொபோர்ஷனேட் என்னென்ன வேணுமோ அத்தனையும் அவங்களுக்கு கிடைக்கணும்.
ம்.
ஆனால் பொதுவாக பல பேர் வந்து இவர் மு மேத்தா ஒரு கவி ரொம்ப அருமையா ஒரு கவிதை சொன்னார். இந்த நாட்டில் தானே தண்ணீர் பள்ளங்களை ஏமாற்றி விட்டு மேடுகளை நோக்கியே பாய்ந்து கொண்டிருக்கின்றது அப்படின்னு சொல்லி ரொம்ப அருமையா சொன்னார். அதெல்லாம் மாத்தணும் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு வந்து இவங்க முயல்றாங்க.
ம்.
அதன் காரணமாக இந்த பொலிட்டிக்கல் போலரைசேஷன் நடந்துட்டதுனாலதான் ராகுல் காந்தியை கம்யூனிஸ்டுங்கிறாரு, இவங்களை வந்து முஸ்லீம் லீக் சப்போர்ட்டருங்கிறாரு. இது எல்லாம் சொல்றதுக்கு காரணம் இந்த பயம்தான்.
ஆ. Okay sir. யார் என்ன எந்த நிலைக்கு வந்தாலும் இறுதியில மக்கள் கிட்ட தான் வரணும் அப்படிங்கிறத தெளிவா சொல்லியிருக்கீங்க சார். நிறைய செய்திகள் பேசியிருக்கோம். மிக்க நன்றி சார் உங்களுடைய நேரத்திற்கு. jenraam media மற்றும் GB Talks நண்பர்களுக்கு நன்றி. மீண்டும் நாளை காலை சந்திப்போம் சார். நன்றி சார்.
வணக்கம் ராம்குமார், வணக்கம்.